அங்கு மாட்ரிட் வந்திறங்கிய தமிழ் நரேசை நரேசை பார்த்து ஆதிராவை தேட திட்டமிட்டனர். தமிழ் தன்னுடைய ஐடியாவை விளக்க ஆரம்பித்தான். தமிழ்: சார், முன்னாடி நாங்க ஆதி சாரை நெருங்க முயற்சிக்கும் போது ஆதிராவுக்கு ஏதும் ஆபத்து ஏற்பட்டா எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆதிரா கழுத்தில் ஒரு ஜிபிஎஸ் பக் ஒன்னு அவளோட செயின்ல போட்டு கொடுத்திருந்தேன். இந்த விஷயம் ஆதி சாருக்கு தெரிஞ்சுதான் என்னை இங்கே அனுப்பினார். என்னோட பக் டிடெக்டர் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆனா இங்கே இருக்கிற நெட்வொர்க் மூலமா இதை செயல்படுத்தணும். இது லீகல் இல்லை. நரேஷ்: என்னோட அக்கா ஃப்ரெண்டு ஒருத்தரை அழைச்சு பேசினாங்க. அவர் எம்பசியில் டைரக்டரா இருக்கார். ஸ்பெயின் பிரசிடென்ட் வரைக்கும் ஆதிராவை பற்றிய தகவல் தெரிவிச்சிருக்காங்க. பிரசிடென்ட் கூட தேட உத்தரவு கொடுத்திருக்கார். கண்டிப்பா இந்த விஷயம் சொல்லி அவங்க கிட்டே உதவி கேட்கலாம். தமிழ்: சார், தாமதிக்காம கிளம்பலாம் சார். இருவரும் இந்திய தூதரகம் நோக்கி பயணத்தை தொடர்ந்தனர். நரேஷ்: எனக்கு ஒரு சந்தேகம். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதை வச்சு முன்னாடியே மீன்ஸ் கிஷோர் ஆதிராவை ஸ்பெயினுக்கு கடத்துறதுக்கு முன்னாடி அவளை கண்டுபிடிச்சிருக்கலாம் இல்லையா? தமிழ்: எனக்கு குழந்தை விஷயம்தான் தெரியும். குழந்தைக்கு ஏதும் ஆயிடுமோ என்ற படபடப்பு. அதுவும் இல்லாம என்னோட அம்மா இப்படி செய்துட்டாங்கன்னு நொந்து போயிட்டேன். குழந்தையை பத்தியே நினைச்சிட்டு இருந்த எனக்கு ஆதிராவுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியலை. அப்புறம் தெரிந்தவுடன் இதை பற்றிய தகவல் சொன்னதும் ஆதி சார் முயற்சி செய்தார். ஆனால் அது வேலை செய்யலை. தொலைவு அதிகம் மற்றும் நெட்வொர்க் காரணங்களால ரீச் பண்ண முடியலை. அப்புறம் ஆதி சார் தேடுறதை நிறுத்திட்டார். மேபி கிஷோர் இருக்கிற இடம் தெரிஞ்சதால இருக்கலாம். இதை பற்றி நிறைய பேர்கிட்ட சொல்லி விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒருவேளை ஸ்பெயினில் இருந்து கொண்டு தேடினால் வாய்ப்பு இருக்குன்னு உறுதி செய்துக்கிட்டு தான் ஆதி சார் என்னை இங்கே அனுப்பினார். இதில் இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த மாதிரி பக் வைக்கிறது சட்டப்படி குற்றம். அதுவும் இந்த நாட்டில் பக் வச்சு நாட்டை கண்காணிக்கிறதா சொல்லி தண்டனை தீவிரமா இருக்கும். அப்படி ஏதும் தவறி மாட்டினாலும் அதிலிருந்து ஆதிராவை காப்பாற்றி உங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் தண்டனையை ஏத்துக்கிட்டு இந்த நாட்டின் ஜெயிலுக்கு போகணும். அதுக்காக நான் இங்கே வந்தேன். நரேஷ்: புரியுது. கடைசியில் நம்ம எல்லோருடைய நோக்கமும் ஆதிரா பத்திரமாக இந்தியா போய் சேரணுங்கிறது தான். பேசிக்கொண்டே தூதரகம் வாசலில் இறங்கினர். அங்கே பிரசிடென்ட் நடுத்தர வயதில் முன்தலை லேசான வழுக்கையுடன் காது மடல் அருகே கற்றையாக நரைமுடியும் மட்டுமே அவரை சற்று வயதானவராக காட்டியதே தவிர முகப்பொலிவு, அழகிய புன்னகை எல்லாம் அவரை இளைஞனாக காட்டியது. மெல்லிய புன்னகையுடன் ஹலோ, நான் ராஜசேகர். மௌனி மௌனி சொன்னா நான் உங்களுக்கு உதவ காத்திருக்கிறேன்.
இருவரும் தெளிவாக விளக்கினர். ராஜசேகர் சில போன் கால் செய்தார். வாங்க போகலாம் என்று எழுந்து நடந்தார். அர்ஜுன் ஆதியின் முன் நிற்க, உங்க அப்பா என்னோட மனைவியை கடத்தி வச்சுக்கிட்டு என்னை மிரட்டுறது சரியா? அர்ஜுன் அண்ணா அவர் என்ன செய்தார்னு எனக்கு எப்படி தெரியும்? ஆதி இப்போ நான் என்ன பண்ண போறேன்? உங்க அப்பா சொல்லி கொடுத்ததை செய்ய போறேன். அண்ணா ப்ளீஸ் என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க. ஆதி இவனை கூட்டிட்டு போ. அவளுக்கு கொடுத்த தண்டனையே தான் இவனுக்கும். ஆனா ஜட்டியோட உட்கார வைங்க என்று கௌதமிடம் சொல்ல சில ஆட்கள் அவனை தர தரவென இழுத்து சென்றனர். ராகவன் இரண்டு நாட்களாக தன்னுடைய நண்பனின் போன் எடுத்து பேசாமல் தவிர்த்து வந்தான். நிசா அப்பா என்ன செய்வது என்று புரியாமல் கடைசியாக ஆதி சொல்படி ராகவன் மேல் உள்ள எல்லா குற்றங்கள் மற்றும் ஆதாரங்களை போலீசிடம் ஒப்படைக்க சொல்லி அவர்கள் வெகு வேகமாக ராகவனுக்கு அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பித்து வெளிநாட்டில் உள்ளதால் மியாமி போலீஸ் இந்தியா போலீஸை தொடர்பு கொண்டு ராகவன் தேடப்பட்டு வரும் குற்றவாளியாக அறிவிக்க சொல்ல இந்தியாவில் ராகவனை போலீஸ் தேட ஆரம்பித்தது. ராகவனுக்கு தகவல் உடனே கிடைத்து ஆதிக்கு போன் செய்தான். ஆதி என்னோட நண்பனை என்மேல் ஏவி விட்டுட்ட, உன்னோட மனைவி உன்னிடம் எப்படி கிடைக்கிறாள் என்று பார்க்கலாம். மிரட்டி ராகவன் தன்னுடைய ஆட்களுக்கு தகவல் கொடுத்து ஆதிராவை கொலை செய்ய உத்தரவிட்டான். ஆதி ராகவன் அவசரப்படாதே, உன்னோட ஆசை மகன் என்னிடம் இருக்கான். ராகவன் வச்சுக்கோ, நானும் தற்கொலை பண்ணிக்கிறேன். கட்டின பொண்டாட்டியையே என்னோட கையால கொல்ல வச்சுட்ட, இனி நானும் வாழ மாட்டேன். ஆதி ராணி அம்மாவை என்ன பண்ணினே? ராகவன் மாடியிலிருந்து தள்ளிவிட்டு கொன்னுட்டேன். காரணம் நீ. உனக்காக வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேச வந்தா. ஆனா என்னை எதிர்த்து பேசினால் தண்டனை கிடைக்கும்னு தெரிஞ்சும் என்னை தூண்டி விட்டு போய் சேர்ந்துட்டா. ஆதி கோபத்தில் கொதித்து டேய் ராகவன் உனக்கும் உன்னோட பொண்டாட்டி கிடைக்க மாட்டா. நான் போலீசில் மாட்டுவதற்குள் உன்னோட பொண்ணை கொன்னுட்டு தான் தற்கொலை பண்ணிக்கிட்டு சாக போறேன். என்னை ரொம்ப சீண்டிட்ட, உனக்கு என்னோட கோபத்தை வெறியை காட்டிட்டு தான் போவேன். போனை வைத்தான். ஆதி என்ன இவன் சைக்கோ மாதிரி நடந்துக்கிறான். எப்படி முயற்சி செய்தாலும் சலனம் இல்லாமல் அடுத்த ஐடியாவுக்கு போறான். நான் தான் இவனை தவறா எடை போட்டுட்டேனோ? நான் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ட்விஸ்ட் கொடுக்கறான். மோசமான ஆள். இல்லை இவன் இப்படியே போனா என்னை அழிக்காம விடமாட்டான். இவ்வளவு கடுமையானவனா இருக்கானே, எத்தனை குற்றங்கள் செய்து பழகியிருப்பான். எதற்கும் வளைந்து கொடுக்க மாட்டான். அதனால அவனால் மேலும் ஏதும் ஆபத்து ஏற்படும் முன்னாடி அவனை கிளப்பிடணும். கடைசியாக இத்தனை நாளாக பெத்தவனாக நினைத்திருந்தவனை கொலை செய்ய தூண்டிவிட்டான். என்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற இதை நான் செய்தாக வேண்டும். மனிதாபிமானம் பார்க்கும் தருணம் இல்லை. ஆதி போனில் தாஸ் ராகவன் எங்கே இருக்கான்னு பாரு என்று சொல்லி வைத்தான். ஆதி ராபினை அழைத்தான். அங்கிள் குட்டிக்கு எந்த ஆபத்தும் இல்லாம பார்த்துக்கணும். எப்படி செய்யலாம்? ராபின் வேலையாட்களை வீட்டுக்கு அனுப்பிடலாம். யாரையும் வீட்டுக்குள் நுழைய விடக்கூடாது. போலீஸ் உதவி கேட்டுக்கலாம். ஆதி ராகவன் எனக்கு எவ்வளவு குடைச்சல் கொடுக்கறான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ சவால் விட்டிருக்கான். அதனால குழந்தை விஷயம் ரொம்ப ஜாக்கிரதையா டீல் பண்ணணும். கூட்டமாக சிலர் அங்கு தெரியும் கம்ப்யூட்டர் திரையை பார்க்க அதில் சிவப்பு புள்ளி தெரிந்தது. அவர்கள் இருக்கும் இடத்தில இருந்து முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. அங்கு லோக்கல் போலீஸ் தகவல் சொல்லி ஏற்கனவே தேடுதலில் இருக்கும் போலீஸ் தகவல் கிடைத்து இடத்தை அடைய அங்கே இரத்த வெள்ளத்தில் ஆதிரா விழுந்து கிடந்தாள். தமிழ் ஆதிரா என்று அவளை அடைய மெலிதாக அவளிடம் முனங்கல் சத்தம் கேட்டது. தமிழ் அவளை தூக்கி கொண்டு ஓட நரேஷ் காரை ஸ்டார்ட் செய்தான். ஹாஸ்பிட்டல் நோக்கி விரைய ராஜசேகர் தன்னுடைய பரிவாரங்களுடன் தொடர்ந்தான். போன் செய்து மௌனி ஆதிராவை கண்டுபிடிச்சாச்சு. ஆனா கொஞ்சம் ஆபத்தான நிலையில் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. அவள் அந்த பக்கம் கதறினாள். மௌனி அழாதே, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். அவள் என்னோட பொண்ணுக்கு ஏதும் ஆச்சு உன்னை மன்னிக்கவே மாட்டேன். அவளுக்கு ஒன்னும் ஆகாது, கவலைப்படாதே என்றவன் அவளை தேடி போனான். தமிழ் போனில் ஆதிக்கு தகவல் சொன்னான். ஆதி அதிர்ந்து உட்கார்ந்தான். உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாள். ராகவன் மேல் கொலை வெறி அதிகமானது. திதி அப்பா ஆதிரா ஏன் இன்னும் வரலை? ஆதி பொங்கிய அழுகையை அடக்கிக் கொண்டு வருவா, சீக்கிரம் வருவா என்று அவளை மார்பில் போட்டுக்கொண்டு தட்டி கொடுத்தான். ராபின் ஆதியின் முக மாற்றத்தை கண்டு அருகில் நின்றார். ஆதி எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. திதி நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். ஆதி குழந்தையை மார்பில் அணைத்து கொண்டு தட்டினான். ஆதி ராபினிடம் கிளம்பலாம் என்று தாசுக்கு போன் செய்து பிரைவேட் ஜெட் ஏற்பாடு பண்ணு, உடனே கிளம்பணும். தாஸ் மேடம் கிடைச்சிட்டாங்களா? ஆதி ம் என்று போனை வைத்தான். ராபின் தம்பி இப்போ கிளம்புறது எப்படி தம்பி சாத்தியம்? ஆதி மடியில் தூங்கும் குழந்தையை ராபினிடம் கொடுத்துவிட்டு சில போன் செய்தான். நிசா அப்பாவிடம் நீங்க உடனே ராகவனை திசை திருப்புங்க, என்னை பின்தொடரக்கூடாது.
நீ சொல்வதையெல்லாம் கேட்க நான் உன்னோட வீட்டு வேலைக்காரனா? ஆதி இல்லை, நீங்க நிஷாவுக்கு அப்பா. ராகவனோ அவனுடைய ஆட்களோ என்னை தொடர்ந்தால் நிஷாவுக்கு அப்பா என்பதை மறந்துடுங்க என்று வைத்தான். பல்லை கடித்து கொண்டு ராகவனுக்கு போன் செய்தான். ராகவன் போன் எடுக்காதவன் கெட்ட மனநிலையில் இருந்ததால் போன் எடுத்தான். டேய் அவ்வளவுதானா? எல்லாம் முடிஞ்சு போச்சு. நம்ம நட்பையும் சேர்த்துதான். உன்னை சும்மா விடுவேனா? உன்னோட குற்றங்களை வெளியே காட்டுவேன். நான் ஜெயிலுக்கு போனா நீயும் தான் போகணும். ஆனா நான் தூக்கில் தொங்கிடுவேன். உன்னையும் சேர்த்து தொங்க வைப்பேன். ஏண்டா இவ்வளவு பேசுறியே, என்னோட போன் எடுத்து பேசி இருக்கலாம் இல்லையா? இப்போ கை மீறி போச்சு. வா தண்ணி அடிக்கலாம். ராகவன் உனக்கு தான் வேலை இல்லை. ஆனா எனக்கு நிறைய வேலை இருக்கு. அர்ஜுனை அவனிடமிருந்து காப்பாத்தணும். அவனை அவனோட குழந்தையை போடணும். முடிஞ்சா எழில் அவன் பொண்டாட்டி எல்லோரையும் போடணும். பொறுமையா பேசு. நிஷாவும் அர்ஜுனும் அவனிடம்தான் இருக்காங்க. நாம எப்படியாவது அவங்களை காப்பாத்திடு காப்பாத்திட்டோம்னா நீ சொல்லற எல்லாத்தையும் செய்யலாம். ராகவன் போடா நன்றி கெட்டவனே. இப்போ என்னோட குற்றங்களை வெளியே சொல்லி எனக்கு கைதி வாரண்ட் பிறப்பிக்க வச்சிட்ட. இனியும் உன்னை நம்புவேனா? நான் ஆரம்பித்த எல்லாமே நான் சுமூகமா முடிச்சு கொடுக்கிறேன். நீ எங்கே இருக்கே வா. ராகவன் இல்லை, நான் உன்னை நம்ப மாட்டேன். ஏண்டா நீயும் நானும் கூட்டு களவாணிகள். நீ மாட்டினா நானும் தானே மாட்டுவேன். அதை கூடவா நான் யோசிக்க மாட்டேன்? அதுவும் இல்லாமல் என்னோட பொண்ணு மேல கை வச்சிட்டான். இனி அவன் வாழணும், இல்லைனா நான் வாழணும். ராகவன் நிஜமாவா சொல்லற? என்னை நம்ப மாட்டியா? ராகவன் நீ எங்கே இருக்கே? நிஷா அப்பா அட்ரஸ் சொல்லி வைக்க ராகவன் அந்த அட்ரஸ் நோக்கி சென்றான். நிஷா அப்பா மனதில் ராகவா நீ இருந்தா எனக்கு ரொம்ப சிரமம். என்னிடமே என்னை மாட்டி விடுவேன்னு சொல்லிட்டு இருக்கியா? இப்போ உன்னை விட்டுடுவேனா? என்னை பார்த்த அடுத்த நொடி உனக்கு மரணம் காத்திருக்கு. ஆதி பிரைவேட் ஜெட்டில் தூங்கும் குழந்தையை மார்பில் சாய்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். ஆதிரா என்னை கஷ்டப்படுத்துவது மட்டுமே உன்னோட குறிக்கோளா வச்சிருக்கே. எப்படிடி உனக்கு இப்படி சிக்கல் மேல் சிக்கலா வருது? எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேனோ நீ என்னிடம் வந்து கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாத வாழ்க்கையினை வரமா வாங்கி இருக்கேன். பொழைச்சு பத்திரமா இரு. என்னை பயப்படுத்தாதே. நீ இல்லாத கொடுமையை தாங்கும் மனசு எனக்கில்லை. ஆதிரா நான் வரும் வரைதான் உனக்கு டைம். எழுந்து உட்கார்ந்து எனக்காக காத்திரு. நான் இல்லாமல் வாழ்ந்து நீ பழகிட்ட. ஆனால் என்னால் முடியாது. உன்னை பிரிந்த நாட்கள் எதற்காக மனம் தவிக்குதுன்னு தெரியாம நான் தவிச்சது எனக்கு மட்டுமே தெரியும். கண்மூடி அவளிடம் வேண்டிக் கொண்டிருந்தான்.
ஹாஸ்பிட்டல். டாக்டர் நரம்பை அறுத்திருக்காங்க, அதனால பிளட் லாஸ் தான் அதிகமா இருக்கு, வேற எந்த பிரச்சனையும் இல்லை, சீக்கிரம் கண் முழிச்சிடுவாங்க. Naresh thank you doctor. Tamil ஆதிக்கு ஃபோன் முயற்சிக்க ஃபோன் ஆஃப். ஒருவேளை இங்கே கிளம்பி வருவாரோ என்ற யோசனையில் மறுபடியும் முயற்சிப்பதை தவிர்த்துவிட்டு அமர்ந்தான். ஃபோனில் மீனுவின் வாய்ஸ் மெசேஜ் இருக்க அதை கேட்டு இவன் பதிலளித்தான். மீனு சாரி, உன்னை கவலைப்படு பட வச்சதுக்கு மன்னிச்சிடு. அதே நேரம் இங்கே ஆதிராவுக்கு ஆபத்து நேர்ந்து பெரிய சிக்கலாச்சு என்று நடந்தவை எல்லாவற்றையும் வாய்ஸ் மெசேஜில் விவரித்தான். மீனு நம்பருக்கு மெசேஜ் போகவில்லை. தமிழ் ஃபோன் செய்தான். கட் ஆனது. தமிழுக்கு மனதில் பாரம் அழுத்தியது. மீனு தன்னை மன்னிக்க மாட்டாள் என்பதை மட்டும் தெளிவாக உணர்ந்தான். ஆதிரா கண் விழித்ததும் தமிழை பார்த்தாள். பிறகு நரேஷ், மௌனி மற்றும் ராஜசேகர் நின்றிருந்தனர். ஆதிரா எல்லோரையும் பார்த்து திரு திருவென விழித்தாள். யார் நீங்க? ஆமாம், நான் யாரு என்று உளறினாள். தமிழ் ஆதிரா உனக்கு என்னை தெரியலையா? ஆதிரா இல்லை, நீங்க யாரு? அங்கு குழுமி இருந்த அனைவரும் அதிர்ந்து நின்றனர். மௌனி அவள் அருகே வந்து குட்டி நான் உன்னோட அம்மாடா என்றதும் அதிர்ந்தாள். நாம இவனுங்களை கலாய்க்க நினைச்சா நமக்கு முன்னாடி இவனுங்க தயாரா இருப்பாங்க போல் இருக்கு. ஆதிரா அம்மாவா? நீங்க எனக்கு அம்மானா எங்க அப்பா யாரு என்றாள் கிண்டலாக. ராஜசேகர் நான் தான் உங்க அப்பா. ஆதிரா அடி பாவி, என்னோட அப்பனை விட்டுட்டு வந்து இங்கே ஜோடியா ஜாலி பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆதிரா கடுப்பாகி ராஜசேகரிடம் தம்பி பெரியவங்க பேசும்போது குறுக்க பேசாதே, தப்பு. ராஜசேகர் என்னம்மா தம்பின்னு சொல்லற, நான் உங்க அப்பாடா. ஆதிரா அம்மாவையே தெரியாதா, இப்போ அப்பா வேறயா? தம்பி கொஞ்சம் ஓரமா உட்கார்ந்துக்கோ என்று ராஜசேகரை ஒதுக்கிவிட்டு தமிழை பார்த்தாள். ராஜசேகர் தன்னுடைய செருக்கை விட்டுவிட்டு அவனுடைய மௌனிக்காக அமைதியாக நகர்ந்தான். தமிழ் குழப்பத்தில் கலங்கி நின்றான். ஆதிரா தமிழ் முகத்தை பார்த்து வருந்தினாள். இத்தனை நாட்களாக பாவம் என்னை நினைத்து ரொம்ப வேதனைப்பட்டிருப்பான் போல இருக்கு. அவனுடைய அம்மாவை நினைத்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பான். முகத்தில் தாடியும் மீசையும் பரட்டை தலையும் ஏண்டா இப்படி ஆயிட்ட? அவன் முதலில் இருந்தே தலையை தொங்க போட்டு இருந்தான். என்னோட முகத்தை பார்க்க உனக்கு என்ன கூச்சம்? உங்க அம்மா உனக்கு நல்லதுன்னு நினைச்சு ஏதோ பண்ணிட்டாங்க, அதுக்காக இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கே, விடு, என்னோட சகஜமா இரு என்று மனதில் தமிழிடம் பேசிக்கொண்டிருந்தாள். ஆதிரா அமைதியாக இருப்பதை பார்த்து நரேஷ் ஆதிரா நான் உனக்கு மாமா, இது என்னோட அக்கா உனக்கு அம்மா, டேய் நல்லா நினைவில் வச்சுக்கோ. நரேஷ் ஆதிரா அம்மா அனைவரும் நெருக்கமாக பேசக்கூடும். இந்த நேரத்தில் அவர்களுக்கு இடைஞ்சலாக தான் இருக்க.
வேண்டாம் என்று நினைத்து தமிழ் வெளியேறினான். ஆதிரா அம்மா என்ற வார்த்தையை கேட்டதும் முகத்தில் தாளாத வெறுப்பு படர்ந்தது. என்னோட வாழ்க்கையில் அப்பாவும் ஆதியும் தமிழும் இல்லை என்றால் நான் காணாமல் போயிருப்பேன். இன்னைக்கு அம்மானு வந்து நின்னா என்னால ஒத்துக்க முடியாது. ஆதிரா அவளுடைய அம்மாவை பார்க்க விரும்பாமல் கண்களை மூடிக்கொண்டாள். அதற்குள் டாக்டர் வர நரேஷ் சார் அவங்க எங்க யாரையும் நினைவில் இல்லைன்னு சொல்லறாங்க. டாக்டர் நான் பார்க்கிறேன். ஆதிராவை செக் செய்தார். ஏதாவது வலியோ இல்லை மயக்கமோ இருக்கா? ஆதிரா இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து கிரேட். அவங்க ரொம்ப நல்லா ரெக்கவர் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு தலையில் ஏதும் அடிபடலை. ஸ்கேன் எதுவும் செய்ய தேவையில்லை. நினைவில்லாமல் இருக்க காரணம் அதிர்ச்சியா இருக்கலாம். ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும். நல்லா சாப்பிட சொல்லுங்க. நரேஷ் டாக்டரை அனுப்ப வெளியே வந்து அவரிடம் மேலும் சில விளக்கங்கள் கேட்டுக்கொண்டிருந்தான். மௌனி ஆதிரா அருகில் நின்றாள். செல்லம் என்னை மன்னிச்சிடுடா. உன்னிடம் நெருங்க விடாமல் என்னை கட்டி போட்டு வச்சிட்டாங்கடா. உன்னையும் உங்க அப்பாவையும் எவ்வளவு மிஸ் பண்ணினேன் தெரியுமா? Love you dear. என்னை நீ ஏத்துக்க மாட்டேன்னு நல்லா தெரியும். என்னை ஏத்துக்கிறதுக்கு உன்னோட காலில் விழவும் தயாராக இருக்கிறேன். ஆதிரா கண்மூடி கேட்டுக்கொண்டிருந்தாள். அம்மாவை நினைத்து ஏங்கிய காலங்கள் நினைவுக்கு வந்தது. கண்ணில் கண்ணீர் வழிந்தது. என்னுடைய காயங்கள் ரணமாகி காப்பு காய்த்து மரத்து போயிருக்க இப்போ அந்த இடத்தில் மருந்திடுவது தேவையில்லாதது. அம்மா என்ற ஒருத்தி இருந்தாலும் நான் அவளுக்கு மகளாக மாற முடியாது என்று மனதில் மருகியவள் கண்ணீரை ஒரு மென்மையான கரம் துடைக்க மனம் பொங்கியது. மேலும் கண்ணீர் வழிய மௌனி அவளை மார்போடு அணைத்து கொண்டாள். ஒரு தாயின் தழுவல் இவ்வளவு இதமாக இருக்குமா? அந்த கதகதப்புக்காக எத்தனை நாட்கள் ஏங்கியிருக்கிறேன். ஆதிரா மௌனியை விட்டு விலகி திரும்பி படுத்து கொண்டாள். மௌனிக்கு திடீரென்று கைகளும் மனமும் வெறுமையாக ஆனது. ராஜசேகர் அவளை அழைத்து கொண்டு வார்டுக்கு வெளியே சென்றார். அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடு. முதல்ல அதிர்ச்சியிலிருந்து மீளட்டும். பேத்தியும் மாப்பிள்ளையும் வந்துட்டு இருக்காங்க. அவங்களை பார்த்தால் கொஞ்சம் தெளிவாகிடுவாள். அப்புறம் நம்ம பொண்ணுகிட்ட பேசலாம். மௌனி தன்னுடைய தோளில் இருந்த அவனுடைய கைகளை உதறினாள். என்ன எல்லோரையும் உரிமை கொண்டாடுறீங்க? பின்ன நீ என்னோட மனைவினா உன்னோட உறவுகள் எல்லாம் என்னுடையது இல்லையா? மௌனி போதும். என்னோட பொண்ணு என்னை ஏத்துக்கலைன்னு நானே ரொம்ப வேதனையோட இருக்கேன். நீங்க என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்க. ராஜசேகர் மறுபடியும் அவள் தோளை அணைத்து நம்ம பொண்ணு ஏத்துக்கறாளா இல்லையா அது பிரச்சனை இல்லை. நீ எனக்கு செய்து கொடுத்த சத்தியம் என்ன அவளை கண்டுபிடிச்சு கொடுத்தா நான் சொல்றத செய்யறேன்னு சொன்ன. நாளைக்கே தூதரகத்தில் இருக்கற பிள்ளையார் கோயில்ல நம்ம கல்யாணம். மத்ததை அப்புறம் பேசிக்கலாம். மௌனி முடியாதுன்னு சொன்னா? ராஜசேகர் நம்ம பொண்ணு கதையைக் கேட்டு என்ன ரொம்ப பிடிவாதக்காரியா இருப்பா போல இருக்குன்னு நினைச்சேன். ஆனா இப்போதான் தெரியுது அந்த குணம் எல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னு. மௌனி அது என்னோட பொண்ணு. தப்பா பேசுனீங்க கொன்னுடுவேன். ராஜசேகர் அப்போ உன்னை கைது செய்ய வேண்டியதுதான். எம்பசி ஆபீசரை கொலை மிரட்டல் விடுத்தால் சட்டப்படி தண்டனை அதிகமா இருக்கும். என்றான் மிரட்டல் தொனியில். மௌனி கொஞ்சம் நடுங்கினாள். அதைப் பார்த்து திருப்தியாகி சரி வா போகலாம். மௌனி எங்கே? ராஜசேகர் கல்யாணம் பண்ணிக்க. மௌனி இப்போதான் நாளைக்குன்னு சொன்னீங்க? ராஜசேகர் அது நல்ல பொண்ணா நீ இருந்தபோது சொன்னேன். இப்போதான் வார்த்தை மாற்றி மாற்றி பேசற. நாளை காலை என்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவ. என்னோட இருபது வருஷ தவம் வரம் கிடைச்சாச்சுன்னு நினைக்கும் போது வரம் கொடுத்த சாமியே வரம் இல்லேன்னு சொல்லிட்டா என்னோட நிலை என்னவாகும்? மௌனி ப்ளீஸ் என்னோட மனநிலை புரிஞ்சுக்கோங்க. ஆதிரா என்னைப் பத்தி என்ன நினைக்கிறான்னு தெரியலை. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னை கேவலமா நினைச்சிடுவாளோன்னு பயமா இருக்கு. ராஜசேகர் அவள் நெற்றியில் முத்தமிட்டு take your time love you என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். நரேஷ் தூரமாக நின்று இவர்களை பார்த்துக் கொண்டிருந்தவன் அவள் அருகில் வந்து இப்படி ஒரு லவ் பார்க்கவே சிலிர்க்குது. நீ ஏன் அவரை இப்படி காக்க வச்சிருக்கே? நரேஷ் என்னோட நிலை உனக்கே தெரியும். அவ என்னை ரொம்ப வெறுக்கறா. இன்னும் நான் வேற ஒருத்தனுக்காக அவளை விட்டு ஓடி வந்துட்டேன்னு நினைச்சா நான் தாங்க மாட்டேன். அந்த நேரம் தமிழை தேடி வார்டுக்கு வெளியே வந்தவள் காதில் மௌனிகா பேசியது விழுந்தது. இருபது வருஷமா அந்த ஆள் மௌனியை நினைச்சிட்டே வாழ்ந்துட்டு இருக்கானா? ஏன் எங்களை எல்லாம் விட்டுட்டு வந்தவள் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? நான் என்ன நினைச்சா என்ன? கண்கள் இருட்டியது. அப்போதுதான் உணர்ச்சி வசப்பட்டு எழுந்து நடந்து விட்டோம் என்று நினைத்துக் கொண்டு அமைதியாக சென்று தன்னுடைய பெட்டில் அமர்ந்து கொண்டாள். மனம் என்னென்னவோ சிந்தித்து வேதனை அடைந்தது. நரேஷ் உள்ளே வந்து ஆதிரா எதுக்கு எழுந்து உட்கார்ந்துட்ட? தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கோ. அப்போதான் நீ நல்லபடியா தேறி வீட்டுக்கு போக முடியும் என்றவனை கண்டு கொள்ளாமல் திரும்பிக் கொண்டாள். நரேஷ் என்ன சாப்பிடறே? ஆதிரா அமைதியாக இருக்க நரேஷ் டேய். உனக்கு சீக்கிரம் எங்களை எல்லாம் நினைவுக்கு வந்துடும். இரு நான் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மௌனியை பார்த்து அக்கா கொஞ்ச நேரம் ஆதிராவை பார்த்துக்கோ என்று சொல்லி கிளம்பினான்.
மௌனி ஆதிரா அருகில் அமர்ந்து அவள் கைகளை தடவி கொடுத்தாள். அதில் சூடான திரவம் விழ ஆதிரா திடுக்கிட்டு பார்க்க மௌனி தன்னுடைய கண்ணீர் அவள் மேல் விழுந்த இடத்தை துடைத்துவிட்டு சாரி என்றாள். அவள் கண்ணில் நீர் மினுமினுத்தது. ஆதிரா மனதில் நினைத்து கொண்டாள். நான் இதுபோல சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஏதும் தப்பு செய்துவிட்டால் என்னுடைய மகளும் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாளோ? மகள் தன்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்னவாகும்? மனதில் நினைக்கவே நடுக்கமாக இருந்தது. ஆதிரா மறுபடியும் மௌனியை பார்த்தாள். அவள் தன்னுடைய முகத்தை திருப்பி கண்ணீரை துடைத்து கொண்டிருந்தாள். அப்பா நம்மால இவ்வளவு கண்ணீர் விட முடியாது. என்னோட பொண்ணு எந்த நேரத்திலும் என்னை தப்பா நினைக்க கூடாது. தமிழ் மீனு தனக்கு ஏதும் பதில் அளிக்காமல் இருப்பதால் வழியின்றி நந்துவுக்கு மெசேஜ் அனுப்பினான். அவனோ ராங் நம்பர் என்று பதில் அனுப்பினான். தமிழுக்கு இவர்கள் தன்னிடம் குழந்தைத்தனமாக விளையாடுவதாக தோன்றியது. அப்போ ஆதிரா தான் பேசணும் என்று மெசேஜ் அனுப்பியதும் நந்து ஆதி மச்சான் எங்கே இருக்கான், கிடைச்சிட்டானா என்ற கேள்விக்கு ராங் நம்பர் என்று பதிலளித்து அமைதியாக இருந்தான். நரேஷ் வெளியே வந்தவன் தமிழ் வாட்டமாக இருப்பதை பார்த்து என்ன தமிழ், ஏதோ யோசனையில் இருப்பீங்க போல இருக்கு. தமிழ் ம் ஆதிரா முகத்தில் விழிக்க சங்கடமா இருக்கு. நரேஷ் அவளுக்கு தான் எதுவும் நினைவில்லையே, நீங்க சாதாரணமா பேச வேண்டியது தானே. தமிழ் அவளுக்கு ஞாபக மறதி எல்லாம் இல்லை, சும்மா நடிக்கிறா, நான் சங்கடப்படக்கூடாதுன்னு கூட இருக்கலாம். நரேஷ் எனக்கும் கொஞ்சம் குழப்பமாதான் இருந்தது, எப்படி இவளுக்கு ஞாபக மறதி வந்ததுன்னு. இருக்கலாம், உங்க மேல அவ்வளவு அன்பும் மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கா, நீங்க வருத்தப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாள். அப்போ அதை நீங்க சாதகமா பயன்படுத்திட்டு அவகிட்ட சாதாரணமா பேசலாம் இல்ல. தமிழ் மனசுக்கு அவ நடிக்கிறான்னு தெரிஞ்சும் எப்படி சந்தர்ப்பவாதியா நான் நடிக்கிறதுன்னு தெரியலை. நரேஷ் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன். சரி எல்லாம் காலப்போக்கில் சரியாகிடும். அவளுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, வாங்கிட்டு போகலாம். ஏன்னா அவளை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அவளோட தாய் மாமனா இருந்துக்கிட்டு அதை கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம எவ்வளவு கௌரவமா சொல்லிக்கிறேன் பார்த்தீங்களா? வாழ்க்கை அவ்வளவுதான். தமிழ் சிரித்து ஏன் சார் நீங்க வேற, போகலாம். தமிழ் வாங்கி வந்த உணவுகளை ஆதிராவுக்கு கொடுக்க மௌனி அதை பிரித்து ஊட்டினாள். ஆதிரா முதலில் மறுக்க நினைத்தவள் கை வலியை நினைத்து இத்தனை நாளாக என்னை பார்த்துக்கவே இல்லை, இன்னைக்காவது பார்த்துக்கட்டும் என்னோட தாய் என்று யோசித்து அமைதியாக சாப்பிட்டா.
ஆதிரா தமிழையே பார்த்து கொண்டிருந்தாள். அவனோ அங்கு நிற்காமல் வெளியே சென்றான். அவன் முதுகை பார்த்து என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தாள். ஆதி வங்கிற வந்திறங்கியதும் ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்தான். ஆதிரா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். குழந்தை ஆதிரா தூங்கறா என்று கிசுகிசுத்தாள். மௌனி ஆதியை பார்த்ததும் என்ன சொல்வது என்று தெரியாமல் விழிக்க நரேஷ் ஆதி இது என்னோட அக்கா மௌனிகா. அக்கா இது நம்ம ஆதிராவோட கணவர் நம்ம வீட்டு மாப்பிள்ளை என்று இருவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தான். மௌனி கையெடுத்து கும்பிட்டாள். என்னோட பொண்ணுக்கு துணையா இருந்ததுக்கும் இனி இருக்க போறதுக்கும் நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே சூப்பர் thanks பண்ணுங்கள். Thank you.